Welcome to Selva three sixty. So இன்னைக்கு லக்னோவுக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்சை பற்றின ப்ரெடிக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுட்டி குழந்தை சாம் கரன் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த டீமுக்கு வந்தா சுட்டி குழந்தை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவர் தான் பத்திரானா. ஸோ சுட்டி குழந்தை சாம் கரனை தான் பஞ்சாபுக்கு தார வார்த்துட்டீங்க, இப்போ பதிரானாவை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பதிரானா சூப்பராக போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மும்பைக்கு அகெயின்ஸ்டா லாஸ்ட் மேட்ச்ல ஒரு பயங்கரமான ஸ்பெல் போட்டிருந்தாரு. ஸோ எல்லாருமே வந்து பயங்கரமாக போட்டிருந்தாங்க பவுலிங்கே. ஒட்டுமொத்த சென்னை டீமுமே பவுலிங்ல மிரட்டி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரோஹித் சர்மா இது வரைக்கும் கடைசி வரைக்கும் நின்று தோத்த மேட்ச் அப்படின்னா இதுதான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹைலி ரெக்கார்டு மேட்சா அந்த மேட்சா மாற்றி விட்டாங்க. ஸோ அதுக்கு காரணம் சென்னை பவுலிங் தான். ஸோ அந்த பவுலிங்கை அப்படியே லக்னோ கிட்ட யூஸ் பண்ணாங்க அப்படின்னா மும்பை டீமே என்ன மாதிரியான டீம், ஸோ அதையே வந்து தரமட்டமாக ஆகும்போது ஸோ லக்னோலாம் எந்த மாதிரியான டீம், அதெல்லாம் என்ன தரமட்டம் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு மேட்சே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்க ஒரு பக்கம் பத்திரானாவை வச்சிருந்தீங்க அப்படின்னா நாங்க ஒரு பக்கம் மயங்க் யாதவ் வச்சிருக்கோம். ஸோ அவரும் கம்பேக் கொடுக்க போறாரு. அவரும் வந்து ட்ரைனிங் சீசன்லாம் கலந்துக்கிட்டாரு. ஸோ அவரும் வந்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பதிரானாவா மயங்க் யாதவா அப்படிங்கிறது தான் இந்த ஒரு கேமா இருக்கும். லக்னோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ஒரு முப்பதுக்கு மேலே அடிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஒரு பக்கம் கே எல் ராகுல் அவுட் ஆயிடுறாரு, இன்னொரு பக்கம் டீகாக் அவுட் ஆயிடுறாரு. இவங்க ரெண்டு பேருமே தேர்ட்டி பிளஸ் அடிச்சாங்கன்னா அவங்க டீம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்த ஸ்கோருமே ஒரு நூத்தி அறுபதுக்கு மேல தாண்டறதுக்கே போராடிக்கிட்டு இருக்காங்க லக்னோ அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் நீங்க எவ்வளவு வேணாலும் அடிங்க, நாங்க அசால்ட்டா அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி தலை எப்ப இறங்கினாலும் அடிக்கிறாப்புல, திடீர்னு நாலாவது வராப்புல, திடீர்னு அஞ்சாவது வராப்புல, எப்ப வேணாலும் நான் எப்ப தேவைப்படுதோ அப்ப நான் வெயிட்டிங்ல இருக்கேன், ஸோ நான் வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தலை ஒரு பக்கம் பயங்கர ஃபார்ம்ல இருக்காரு. ரச்சின் ரவீந்திராவா இருக்கட்டும், ருத்ராஜ் கெய்க்வாட்டா இருக்கட்டும், அஜிங்கிய ரஹானே ஓப்பனிங் இறக்கி விட்டதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க. ஸோ லக்னோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மேட்சுக்கு ஒரு மூணு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அவங்க ஆறாவது இருக்காங்க. லக்னோவை பொறுத்த வரைக்கும் அவங்க நூத்தி தொண்ணூறுக்கு மேலே அடிச்சாங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிடுறாங்க. இந்த கிரவுண்ட்லேயே அதிகமான ஸ்கோர் அப்படின்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான் ஸ்கோர். அதுக்கு மேலே இரநூறு யாருமே அடிக்கல. ஸோ இன்னைக்கு ஒரு வேளை சென்னை சூப்பர் கிங்ஸ் அதை மீறிடுவாங்களோ, அதெல்லாம் தாண்டி அடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் சென்னை ஒரு வேளை ஃபர்ஸ்ட் பேட்டிங் அப்படின்னா கண்டிப்பா இரநூறு ரன் போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மயங்க் யாதவ் நாலு ஓவர் போட்டாரு அப்படின்னா அந்த ஸ்கோரை கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். மேட்ச் ப்ரிடிக்ஷனை பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து சென்னை டாஸ் வின் பண்ண போறாங்க. கண்டிப்பா டாஸ் வின் பண்ணா அவங்க சேசிங் தான் எடுப்பாங்க. லக்னோவை பொறுத்த வரைக்கும் நூத்தி அறுபதுல இருந்து ஒரு நூத்தி எண்பது வரைக்கும் அடிப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்கோரை ஈஸியா சென்னை சூப்பர் கிங்ஸ் சேஸ் பண்ணிட்டு போயிருவாங்க. கெய்க்வாட்டும் அஜிங்கிய ரகானையும் ஃபிஃப்டி பிளஸ் அடிக்கிறதுக்கான சான்ஸ்கள் அதிகமா இருக்கு. ஸோ எப்பவும் போல தலை தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல தோணுது. லக்னோ சைடு பாத்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி பிளஸ் ஸ்கோர் வந்து கே எல் ராகுல் அடிப்பாரு. ஸோ மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்னா எப்பவுமே அடிப்பாரு.
ஸ்டாயினிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பதுக்கு மேலே ஒரு ஸ்கோர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் பூரான் வந்து வேகமாக அடிச்சுட்டு ஒரு ஐம்பது ப்ளஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமாக சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் இன்னைக்கு மேட்ச் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. மேட்ச் வந்து கண்டிப்பாக ஒரு ஒன் சைடாக போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் நைன்டி பர்சன்டேஜ் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ மேட்ச் முடியும் போது நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஒருவேளை இதே மாதிரி நடந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கை போட்டுருங்க. Thank you.